அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. சிறிய பதிவு தான், கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். சிறிய இயந்திரம் தான், ஈஸியாக வரைஞ்சிடலாம், வெற்றி உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிடும். இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்து தரக்கூடிய, அதாவது காதலன் காதலிக்குள்ளே அடிக்கடி பிரச்சனை வருது, சண்டை சச்சரவுகள் வருதுனாக்கா பண்ணலாம். அல்லது சில பேர் பிரிஞ்சே போயிருப்பாங்க, லவ் பிரேக்கப் ஆகிருக்கும். அவங்க பாதிக்கப்பட்ட நபர் காதலனோ காதலியோ அவங்கக்கிட்ட திரும்ப சேர்றதுக்கும் பழகிறதுக்கும் அவங்கள திருமணம் செய்து கொள்வதற்கும் ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரியான நபர்கள் இந்த வசிய முறையை கையாளுங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, செலவே கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் பென்னாக இருந்தால் போதும். அல்லது உங்கள் கையில் என்ன கலர் பென்னாக இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்துங்க. வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம், எந்த டைமில் வேணுனாலும் பண்ணலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பேனா, கொஞ்சம் நூல் இருந்தால் போதும். எந்த கலர் நூலாக இருந்தாலும் பரவாயில்ல, கருப்பு கலர் நூல் இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் இருக்கிற நூலை பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ரகசியமாக பண்ணுங்கள். எந்த நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அந்த நோக்கத்தை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் சிறப்பு. பிரிஞ்சு இருக்காங்க, அடிக்கடி சண்டை சச்சரவு வருது, பிரிகிற ஸ்டேஜில் இருக்காங்கனாக்கா பண்ணலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிடாம பண்ணால் நல்லது, சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க, ரொம்ப நல்லது. Ninety nine point nine percent சொல்வேன் நான். இப்படி முடியாதவங்க பண்ணலாம், மற்ற நேரங்கள் கூட மற்ற நேரங்களில் கூட பண்ணலாம். இப்போது இதற்குண்டான வரைமுறை எப்படின்னு சொல்லிடுறேன்னா, ஒயிட் கலர் பேப்பரில் ஒரு பேர் நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நடுவில் ஒரு கோடு போடுங்க. இந்த இடத்துல ஒரு கோடு, இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கோங்க. இல்லை எழுநூற்றி எண்பத்தி ஆறு வராது, அது நீங்கள் பார்த்துக்கோங்க. போட்டு முடிச்சப்போ நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து அஞ்சு, இங்கே வந்து மூன்று போடுங்க, இங்கே வந்து ஒன்று போடுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். கவனத்தை சிதற விடாதீங்க, பாதியிலலாம் எந்திரிச்சு போகாதீங்க, வேறு ஏதோ ஞாபகத்தில் பண்ணாதீங்க, கரெக்ஷன்லாம் பண்ணாதீங்க. க்ளீனாக இருக்கணும். எந்திரம் ஒரு வாட்டி வரைஞ்சாலும் பக்காவாக வரையணும். அப்படி கரெக்ஷன் ஆகிடுச்சு, இப்போ தப்பாக எழுதிட்டோம்னாக்கா வேறு ஒரு பேப்பரில் நீங்கள் வரையணும். அஞ்சு மூன்று ஒன்று போட்டாச்சு. இப்போ இங்கே வந்து ரெண்டு, இங்கே வந்து ஒன்பது, இங்கே வந்து நான்கு. இந்த இடத்துல வந்து நான்கு போடணும். போட்டு முடிச்சப்போ இங்கே மேலே வாங்க, இங்கே பத்து போடுங்க, இங்கே வந்து பன்னிரெண்டு போடுங்க. இப்போ நம்பர்ஸ்லாம் ஃபில் பண்ணி முடிச்சாச்சு. இங்கே வந்து ஜனானத் அப்படின்னு போடணும். இது ஒரு மூக்கிலோட பேர். இங்கே ஜனானத் அப்படின்னு போட்டு இங்கே வந்து நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போடுங்க. போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. அம்மா பேர் தெரிலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. நண்பர்கள் பழைய ப பழைய நிறைய பதிவுகள் பார்க்குற நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. அதனால் ஒவ்வொரு பதிவையும் நான் எழுதி காமிச்சிடுறேன். இப்போ நீங்கள் விரும்புனவருடைய பேரை போடச்சி இப்போ கீழே உங்கள் பெயர் போடுங்க. நீல வாக்கில் தான் வரும், இங்கே ப வராது. இங்கே உங்கள் பெயர், இங்கே நீங்கள் விரும்புனவர் பெயர் இந்த இடத்துல வராது. அது கீழே உங்கள் பெயர் போடுங்க. உங்கள் பெயர் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் மடிச்சுக்கோங்க. இதை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க, நல்லா ஃபோல்டு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு டேப் போட்டு சுற்றிடுங்க. அல்லது நூலால், நான் தையல் நூல் கூட யூஸ் பண்ணலாம். நூலால் நாலு பக்கம் நல்லா சுற்றிட்டு கொஞ்சம் நூல் விட்டு அப்புறம் இதில் முடிச்சு போடுங்க. இதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, ஏதாவது ஒரு பெரிய செடி, பூ பூக்கிற செடியெல்லாம் மாட்டி விடலாம், அல்லது மரம் மரக்கிளைகளில் மாட்டி விடலாம். கொஞ்சம் காற்றுல ஆடுற மாதிரி மாட்டி விடுங்க. அப்போ தான் இதற்குண்டான பலன் தரும். மழை காலத்தில் நனைஞ்சிரும், எழுத்தெல்லாம் அணைஞ்சிரும், கவலை அழிஞ்சிரும் கவலைப்படாதீங்க. அதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு வாட்டி பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பெரிய பூ பூக்கிற செடியில் கூட மாட்டி விடலாம். நீங்கள் கொஞ்சம் காற்றுல ஆடுற மாதிரி மாட்டி விடுங்க. யாரும் எடுத்து பார்க்காத அல்லது கீழே இழுத்து போகிற இடமா பார்த்து ப மாட்டாதீங்க. கொஞ்சம் மறைவான இடத்துல மாட்டி விடுங்க. கொஞ்சம் காற்றோட்டமான இடமா பார்த்து மாட்டி விடுங்க, போதும். இது லேசாக காற்றுல ஆடின்னு இருந்தாலே போதும், ரிசல்ட் இம்மிடியேட்டாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை நிச்சயமாக பலன் தரும். நீங்கள் முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணிங்கனாக்கா இதற்குண்டான ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.